Hi, அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம gmproperties. நம்ம ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்ல தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகாவில் இருந்து ஒரு ஏக்கர் முப்பத்தி எட்டு சென்ட் சுத்தமான செம்மண் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலம் பற்றிய தகவல்களை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு முக்கியமான செய்தியை ஷேர் பண்ணிக்கிறேங்க. பக்திக்கு பெயர் பெற்ற கேரள மாநிலம் பாலக்காடு அருகே உள்ள பள்ளசேனா ஸ்ரீ மீன்குளத்தி பகவதி அம்மன் கோவில்ல இருந்து மண் எடுத்து வந்து தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகாவில் கோவில் கட்டுவதற்கு நிலம் வாங்குவதற்காக நன்கொடையை பணமாகவோ இடமாகவோ வழங்க விருப்பம் இருக்கிறவங்க சாரா லேண்ட் ப்ரமோட்டர்ஸின் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளுங்க. ஸ்ரீ மீன்குளத்தி பகவதி அம்மன் அறக்கட்டளை என்ற பெயரை பதிவு செஞ்சு ஆலயம் நிறுவிட தங்களால் இயன்ற உதவிகளை செஞ்சு அம்மன் ஆலயம் உருவாக்கி அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு சேர்க்க முற்படலாங்க. நன்கொடை வழங்க விருப்பம் இருக்கிறவங்க சாரா லேண்ட் ப்ரமோட்டர்ஸின் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாங்க. நம்ம தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகா அக்கநாயக்கன்பட்டி கிராமத்துல இருந்து ஒரு ஏக்கர் முப்பத்தி எட்டு சென்ட் சுத்தமான செம்மண் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த செம்மண் பவுடர் மாதிரியான சாயலில் இருக்குங்க. இந்த நிலத்துல கற்கள் எதுவுமே இல்லாம மிளகாய் பொடி கலர்ல செம்மண் நிலம் அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலம் பதினாறு அடி மங்கம்மாள் சாலையில தெற்கு வடக்காக அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலத்துக்கான பாதை கிழக்கு மேற்காக அமைஞ்சிருக்குங்க. திருநெல்வேலி டு குறுக்கு சாலை ஃபோர் வேல இருந்து முப்பத்தி ரெண்டு அடி டூ வேல இருந்தும் வெறும் ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவு மட்டுமே இந்த நிலத்துக்கு இருக்குங்க. இந்த நிலம் தோட்டங்களுக்கும் வீடுகளுக்கும் நடுவே அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலத்துல எழுபத்தி அஞ்சு டு தொண்ணூறு அடியிலேயே நல்ல தண்ணீர் வளம் இருக்கிறதா பக்கத்துல உள்ள தோட்டக்காரங்களே சொல்றாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உள்ள லொகேஷன்ல இருந்து எல்லா ஊர்களுக்குமே பஸ் வசதி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு திருநெல்வேலி டு தூத்துக்குடி ஃபோர் வேல இருந்து வெறும் பதினாலு கிலோமீட்டர் தொலைவும், திருநெல்வேலி டு மதுரை ஃபோர் வேல இருந்து பதினாலு கிலோமீட்டர் தொலைவும், தூத்துக்குடி டு மதுரை ஃபோர் வேல இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவும், வாஞ்சி மணியாச்சி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வெறும் அஞ்சு கிலோமீட்டர் தொலைவு மட்டுமே இந்த நிலத்துக்கு இருக்குங்க. இந்த நிலம் வழியா எந்தவித உயர் மின்னழுத்த வயர்களும் பாஸ் ஆகி போகலைங்க. இந்த நிலத்துக்கு ஈஸியா இபி கனெக்ஷன் எடுத்துக்கிற வகையில மின்கம்பம் இந்த நிலத்தோட நியர்பைலேயே போகுதுங்க. இந்த நிலம் கம்பிவேலி போடப்படாத நிலங்க. இந்த நிலத்துல ஓப்பன் வேலோ போர்வெலோ கிடையாதுங்க. இந்த நிலத்துக்கு ஐம்பது வருடங்களுக்குரிய வில்லங்க சான்றிதழும் இருக்குங்க. இந்த நிலத்தை பத்திரப்பதிவு செய்யறதுக்கு ஒரே ஒரு கையெழுத்து மட்டும் போதுமானதுங்க. இந்த நிலத்துக்கு அவங்க கேட்கும் விலை வெறும் ஏழு லட்சம் மட்டும்தாங்க.
இந்த நிலத்தை தயவு செஞ்சு யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் இந்த நிலம் பற்றிய தகவல்களை டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னாலும் இந்த நிலத்தை பார்வையிடணும்னாலும் நம்ம முகவர் அவர்களோட மொபைல் நம்பரும் சாரா லேண்ட் ப்ரமோட்டர்ஸின் அலுவலக முகவரியும் ஸ்க்ரீனில் கொடுக்கப்பட்டிருக்கு. கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம gmproperties நேமை மென்ஷன் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் நிலம் வாங்குறவங்களுக்கும் விற்பனை செய்கிறவங்களுக்கும் இடையில் நடக்கும் தகவல் மற்றும் பண பரிமாற்றங்களுக்கு நம்ம சேனல் பொறுப்பாகாதுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. பதிவை பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.